ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரெழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அஞ்சலி பாப்பா அழுதுகிட்டே வராங்க. அப்போ நம்ம எழில் வந்து அஞ்சலி என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும், இங்கே பாருங்கப்பா, கவின் காவியெல்லாம் நான் வந்து உங்கள் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா நான் உங்க பொண்ணு இல்லையா அப்படின்னது, ஏமா அப்படிலாம் பேசுகிற, அதெல்லாம் கிடையாது, நீ என்னோட தங்கம்டா அப்படின்னு சொல்லி எழில் வந்து முத்தம் எல்லாம் கொடுக்குறாங்க. இங்க பாரு, யாரும் இனி அப்படி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சரியா அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னு அஞ்சலி பாப்பாவும் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அஞ்சலி பாப்பாவோட பர்த்டே போல் மறுநாள் காலையில் இந்த விளக்கு புரியாமல் நம்ம அஞ்சலி பாப்பா எல்லாருக்கும் நம்ம பர்த்டே வந்து ஞாபகம் இருக்கான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கவின் காவியா கிட்ட வந்து, அம்மா நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நாளைக்கு என்ன நாள் எங்களுக்கு தெரியாதே அஞ்சலி அப்படின்னு அவங்க நடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா என்ன, ஒவ்வொரு வருஷமும் என் பர்த்டே வந்து ஞாபகம் வச்சிருப்பாங்க, இப்போ என்னன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, சரி எழிலப்பா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னுட்டு நேராக எழில்கிட்ட வராங்க. டேடி நாளைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னதும், நாளைக்கு என்ன நாள் அஞ்சலி? நாளைக்கு ஃப்ரைடே அப்படின்னதும், இல்லை டாடி நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னதும், நல்ல வேளை அஞ்சலி, நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நீ நல்லபடியாக ஞாபகப்படுத்திட்டு ரொம்ப thanks டா அப்படின்னதும், என்ன இது டேடியும் மறந்துட்டாங்க, சரி நம்ம சுடர்கிட்ட கேட்கலாம், கண்டிப்பா சுடரம்மா நம்ம பர்த்டே வந்து ஞாபகம் வச்சிருப்பாங்க அப்படின்னுட்டு, சுடரம்மா நாளைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னதும், என்ன நாள் அஞ்சலி? எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னதும் அஞ்சலி பாப்பா சந்தோஷப்படுறாங்க. என்ன நாள் சுடரம்மா? நாளைக்கு விநாயகர் விரதம் இல்லை அப்படின்னதும், என்ன இது நம்ம மேல அன்பா இருக்கிற சுடரி எல்லாத்தையும் மறந்துட்டா, சரி நம்ம பாட்டிக்கிட்டையாச்சும் கேட்கலாம், கண்டிப்பா பாட்டி வந்து ஞாபகம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாட்டிக்கிட்ட வந்து, பாட்டி நாளைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா எங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு போதும் பாட்டி வந்து பிறந்த நாள்னு சொல்லலான்னு வராங்க. அப்படின்னு பாண்டு அந்த இடத்துக்கு நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. இங்க சொல்ல வேணாம் அப்படின்னதும், நாளைக்கு என்ன நாள் அஞ்சலி பாட்டிக்கு தெரியாதே அப்படின்னதும், என்ன இது கடைசியில பாட்டியை வந்து மறந்துட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி பாப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சுடர் வந்து பாவம் அஞ்சலி ரொம்ப கஷ்டப்படுறா இல்ல அப்படின்னு சொன்னதும், இந்த பக்கம் போங்க எல்லாரும் மறந்துட்டீங்களா அப்படின்னு டென்ஷன் ஆனதும், நாங்க ஏன் மறக்க போறோம், நாளைக்கு எங்க அஞ்சலி பாப்பாவோட பர்த்டே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரே டைம்ல சொன்னதும் நம்ம அஞ்சலி பாப்பாவுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. என்ன அஞ்சலி, உன் அழகான எங்க அழகான அஞ்சலியோட பர்த்டே வந்து நாங்க எப்படி மறப்போம், அதெல்லாம் மறக்கவே மாட்டோம் சரியா அப்படின்னதும் நம்ம அஞ்சலி பாப்பா சந்தோஷப்படுறாங்க. சரி நாளைக்கு அஞ்சலி கூட்டிட்டு பர்த்டே, உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, அப்பா உங்களுக்கு எல்லாமே வாங்கி தருவான் அப்படின்னதும், சரிப்பா எனக்கு பிங்க் கலர் பலூன் வேணும், பிங்க் கலர் ட்ரெஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி பாப்பா. உடனே அந்த இடத்துல இங்க பாரு, நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டு கேட்டியோ அத்தனையும் உனக்கு அப்பா வாங்கி தருவேன் சரியா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம அஞ்சலி பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோன்னா மறுநாள் காலையில அஞ்சலியோட பர்த்டேக்கு வந்து விட சூப்பரா வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம எழில். அங்க பார்த்தோம்னா இதை பார்த்து அஞ்சலி பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே நல்லபடியா வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அஞ்சலி பாப்பாவோட ஃப்ரெண்ட் வராங்க. அப்பா இவனை எதுக்குப்பா கூப்பிட்டீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா அவன் அடிச்சவன் நம்ம அஞ்சலிக்கு, இங்க பாருமா அதான் அவன் சொரி எல்லாம் கேட்க போறான் அவன்கிட்ட, இங்க பாரு நாம எப்போ ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னதும் அந்த பையனும் அஞ்சலி கிட்ட சாரி அஞ்சலி அப்படின்னதும் ரெண்டு பேருமே மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கேக்லாம் கட் பண்ணி நல்லபடியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மனோகரி திட்டம் போட்டு அஞ்சலி பாப்பாவோட அம்மா அப்பாவா நடிக்கிறதுக்கு போலியான ஒருத்தங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க வந்து அஞ்சலி அப்படின்னது யார் நீங்க, இன்னைக்கு எங்க குழந்தையோட பர்த்டே, அதாங்க எங்க குழந்தைய கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம் அப்படின்னது யாருக்கு யாருங்க குழந்தை அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பக்கம் அந்த போலியான அம்மாப்பா இது ஒரு கலை அஞ்சலி, அவ 3 வருஷமா காண வந்து போயிட்டா, இன்னைக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்த நாளும் அதுவுமா அவ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு வந்திருக்கோம், அஞ்சலி உன் அம்மா வந்திருக்க ஓடிவா அப்படின்னதும் அஞ்சலி பாப்பா வந்து இவங்க ஏன்னே தெரியாதுப்பா, இவங்கள போக சொல்லுங்க அப்படின்னது எங்க எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அஞ்சலி எங்க குழந்தை, இத்தனை வருஷமா குழந்தைய தொலைச்சிட்டு இப்ப வந்து கேட்டா நாங்க எப்படி கொடுக்கறது, கொடுக்க முடியாது, நீங்க இங்கிருந்து கிளம்பலாம் சார், இத்தனை வருஷமா நாங்க பட்ட வேதனை வலி உங்களுக்கு புரியலையா, ஒழுங்கு மரியாதையா எங்க பாப்பாவை அனுப்பி வைங்க அப்படின்னதும் முடியாது அப்படின்னு எழில் சத்தம் போட்டதும் இங்க பாருப்பா எழில் எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க இத்தனை காலமா அஞ்சலி எங்க கிட்ட தான் வளர்ந்தா, கண்டிப்பா நாங்க அனுப்ப மாட்டோம் அப்படின்னதும் எப்படி சார் நீங்க எப்படி சொல்லலாம், எங்க குழந்தைய பிரிஞ்சு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும் சார், ஒழுங்கு மரியாதையா எங்க பாப்பாவை எங்க கூட அனுப்பி வைங்க அப்படின்னு வந்தவங்க வந்து ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு.